ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், சுவையான சூப்பரான முருங்கைக்காய் பொரியல் வாங்க செய்யலாம். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். முருங்கைக்காய் பொரியல் எப்படி செய்யலாம்னு சொ பார்க்கலாம் வாங்க. செம்ம டேஸ்ட்டு, ஹெல்த்துக்கும் நல்லது. பாருங்கள், முருங்கைக்காய் ஒரு அரை கிலோ முருங்கைக்காய்க்கு மிச்சமாகவே இருக்கும். நம்ம தோட்டத்து முருங்கைக்காய் நல்லா சோத்துக்காய் இது நல்லா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இது மிளகாத்தூள் எடுத்து வச்சுருக்கேன், இந்த மிளகாத்தூள், கடுகு, தக்காளி ஒரே தக்காளி அரிஞ்சு வச்சுருக்கேன். ஒரு வெங்காயம், சின்ன சைஸ் வெங்காயம் ஒன்று போட்டிருக்கேன். பூண்டு ஒன்று ரெண்டாக தட்டி வச்சுருக்கேன். எண்ணெயில் போடணும் அது. இதையெல்லாம் போட்டு செய்யலாம். எண்ணெய் ஊற்றி வச்சுருக்கேன். கடுகு போட்டுக்கலாம், கருவேப்பிலை போட்டுக்கலாம், தட்டி வச்ச பூண்டு போட்டுக்கலாம், சோம்பு கொஞ்சமாக சோம்பு போட்டுக்கலாம். நிறைய சோம்பு போட்டால் ஸ்மெல் வரும். இது ஒரு செம்மையாக வந்து இந்த அளவுக்கு போட்டுக்கலாம். போட்டால் தான் அந்த தக்காளி நல்லா மெமரி இல்லாமல் கட் ஆகிடுச்சி. இதை மூடி வச்சுட்டேன். மூடி வச்சுட்டு வேக வச்சுட்டேன். இப்போ இதை தண்ணி நல்லா சுண்டுற வரைக்கும் நல்லா க கலக்கி கொடுத்து தண்ணி அதிகமாக வைக்க திரும்பவும் நம்ம அப்படியே மூடி வச்சிடலாம். எப்படி வெந்திருக்கு இன்னும் வேகலை காய், மூடி வைக்கணும் இன்னும் கொஞ்சம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ சரியாக போச்சு. நம்ம இறக்கிக்கலாம். வீடியோ கட் ஆகிடும், பார்த்துக்கோங்க. எப்படி இருக்கும் பார்த்துக்கோங்க. என்னோடய வீடியோவை எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு.